Hi my friends, welcome to Motu Creation. இன்றைக்கி மாமியார் வீட்டில் Day5. So இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ஈவினிங் ஒரு 5:30க்காக வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை பெஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த டைமில் எதனா சுட சுட ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், அண்ட் then அதே டைமில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. சரின்னு டக்குன்னு எங்களோட கழனிக்கு போயிட்டு முருங்கைக்கீரை வந்து பறிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இதை வச்சு தான் ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை ராகி அடை செய்ய போகிறோம். ஸோ எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் ராகி மாவை ஆட் பண்ணிவிட்டு, ஸோ ஒரு வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம கிள்ளி வச்சுருக்க கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சில்லியை வந்து சின்ன சின்ன பீசஸை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தோசைக்கல் எடுத்து வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மாவை எடுத்து இந்த மாதிரி நம்ம தட்டி விட்டுக்கலாம். ஸோ ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து தட்டி விட்டோன்னா நம்ம கொஞ்சமாக வந்து நெய் அப்படி இல்லைன்னா வந்து எண்ணெய் ஆட் பண்ணிட்டு கூட ஸோ 2 டைம்ஸ் திருப்பி போட்டோன்னா வேறு லெவல் டேஸ்ட்டான ராகி அடை வந்து ரெடி. இது கூட நீங்கள் சுகர் கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஊறுகாய் ப்ரிப்பரேஷன். ஸோ இது எப்படி இருந்தால் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான தக்காளி எடுத்துகிட்டு ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஸோ 1 or 2 டேஸ்க்கு வந்து வெயிலில் நல்லா காய வச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ அந்த தக்காளி ப்ளஸ் நம்ம வந்து தேவையான அளவுக்கு புளி, ஸோ புளி தக்காளி அது எல்லாமே வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கணும். ஸோ ஊற வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஆட்டுக்கல் அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட நீங்கள் வந்து நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச பச்சை மிளகா தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா தனியாக மிக்சியில் அரைச்சிட்டு ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த புளி அந்த தக்காளி அதோடு மிக்ஸ் பண்ணி ஒரு 1 டே அப்படியே விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ நார்மலாக எப்படி நம்ம ஊறுகாய் தாளிப்போமோ அதே மாதிரி தான் சீரகம், வெந்தயம், கடுகு இதெல்லாம் போட்டு தான் நம்ம தாளிக்கணும். ஸோ இதில் எக்ஸ்ட்ரா வந்து பூண்டு வேணும்னா நீங்கள் வந்து எண்ணெயிலே லைட்டாக வதக்கிட்டு இந்த தக்காளி ஊறுகாய் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாமே போட்டு கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் மோட்டு கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.